அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், நீங்கள் வீட்டில் தினமும் சாமி கும்பிடுறீங்களா அப்படின்னா இந்த 10 விஷயத்தை மறக்காமல் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் பூஜை செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முறைப்படி தான் செய்யணும். காயத்ரி மந்திரத்தை பயணத்தின் போது சொல்லக்கூடாது. சுத்தமான இடத்தில்தான் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும் பொழுது இறைவனின் காலிற்கு 4 தடவை சுற்ற வேண்டும். பின் வயிற்றிற்கு 2 தடவை சுற்ற வேண்டும். முகத்திற்கு 1 தடவையும் முழு உருவத்திற்கு 3 தடவையும் காண்பித்து வழிபட வேண்டும். வீட்டு வாசலில் கோலம் போடாமலும் வீட்டில் விளக்கு ஏற்றாமலும் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. அப்படி செல்வதால் பலன்கள் கிடைக்காது. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கும் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தலையில் தடவி கொள்வதும் கூடாது. சிவனின் அர்ச்சனைக்கு உகந்தது வில்வ இலை, விஷ்ணுவிற்கு உகந்தது துளசி, விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தது அருகம்புல், அதேபோல் பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இவற்றை மாற்றி மாற்றி மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபடக்கூடாது. நீங்கள் வீட்டில் கலச பூஜை செய்கிறீர்களா? அப்பொழுது இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். கலசத்தை தான் சரீரம் என்கிறோம். கலசத்தின் மேல் சுற்றி இருக்கும் நூல் தான் நம் உடம்பில் இருக்கும் நாடி நரம்புகள். கலசத்தின் உள்ளே இருக்கும் தீர்த்தம் தான் ரத்தம். கலசத்தின் மேலுள்ள தேங்காய் தலையாக கருதப்படுகிறது. கலசத்தின் மேலுள்ள தேங்காயை சுற்றி இருக்கும் மாவிலையை சுவாசமாக பார்க்கிறோம். பெண்கள் மறந்தும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. கோவில்களில் சூடம் மற்றும் தீபத்தை கையில் ஏற்றி காண்பிக்க கூடாது. பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை சமையலில் சேர்த்து பின்னர் அந்த உணவை மீண்டும் சாமிக்கு நிவேத்தியம் செய்யக்கூடாது. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அன்று வீட்டில்தான் சாப்பிட வேண்டும். வெளியே சமைத்ததை சாப்பிடக்கூடாது. முடிந்தால் அமாவாசை அன்று பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு தானமாக கொடுக்கலாம். அமாவாசை தினங்களில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. கோவிலுக்கு செல்லும் போது முதலில் கோபுரத்தை வணங்க வேண்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அதுபோல் கொடி மரத்தையும் தவறாமல் வழிபட வேண்டும். எந்த தெய்வ சிலைகளையும் கைகளால் தொட்டு வணங்கவே கூடாது. கோவிலில் சுவாமி பெயருக்கு அர்ச்சனை செய்யக்கூடாது. உங்கள் குடும்பத்தினர், குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களுக்கு மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுவும் முறையாக பெயர், நட்சத்திரம், கோத்திரத்துடன் சொல்ல வேண்டும்.